Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக பத்து மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. நமது சேனலுக்கு இப்போது புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கிற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மிக மிக முக்கியமான வானிலை அறிக்கை. தற்போதைய நிலவரப்படி நேற்றைய தினம் குமரிக்கடல் பகுதியிலிருந்து திருவனந்தபுரம் இடைப்பட்ட பகுதிகள் வரை அக்டோபர் ஒன்றாம் தேதி காற்று சுழற்சி நிலவியது. இந்த நிலையில் தற்போதைய நிலவரப்படி குமரிக்கடலிலிருந்து திருவனந்தபுரம் மற்றும் மாலத்தீவு இடைப்பட்ட பகுதிகளில் காற்று சுழற்சி நிலவி வருகிறது. இது மட்டுமல்லாது அக்டோபர் ஏழு எட்டு தேதியிலிருந்து தீவிரமான சுழற்சி வந்து அக்டோபர் பதினாறாம் தேதி வரை தமிழ்நாட்டில் அதிதீவிர கனமழையும் பாதிப்புகள். இதை விட இதெல்லாம் ஜஸ்ட்டு ட்ரையல் தான். அந்த மழை அக்டோபர் பத்துலேருந்து பதினாறாம் தேதி வரக்கூடியது கனமழை முதல் அதீத கனமழை வரையிலும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் பாதிப்பு என்பது தெரிகிறது. ஸோ அதை பற்றியும் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இன்றிலிருந்து அடுத்த ஏழு தினங்களுக்கு தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு எந்த அளவுக்கு இருக்க போகிறது அப்படின்றத பார்க்கலாம். அதே நேரத்தில் ஒரு சின்ன கருத்து என்னென்னா, நிறைய இடங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்யும் அப்படின்றத நம்ம கடந்த வாரங்களில் சொல்லிட்டு வந்துட்டோம். கிட்டத்தட்ட நம்ம சொன்னதன் அடிப்படையில் நிறைய இடங்களில் நல்ல மழை மாத இறுதியிலிருந்து பெய்ய தொடங்கியது. ஆனாலும் ஒரே நேரத்தில் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க, அது தவறான விஷயம். ஒரே நேரத்தில் பெரிய பெரிய நிகழ்வுகள் வங்கக்கடலை தாழ்வு பகுதியில் தாழ்வு மண்டலம் வந்தபோதே ஓரிரு இடங்களில் தான் மழை, அதாவது ஒரு சில பகுதியை கவர் பண்ணி தான் மழை பெய்யும். இப்போ இந்த சுழற்சி குமரிக்கடலில் இருந்தப்போ தென் மாவட்டங்கள்லாம் மழை பெய்தது. அதற்கு முந்தைய நாட்களில் வட மாவட்டம் டெல்டாவெல்லாம் நல்ல மழை பெய்தது, மத்திய மாவட்டங்கள்லாம் மழை பெய்யுது. நான் சொல்லியிருந்தேன் நல்லா புரிஞ்சுக்கணும், காற்றின் திசைவேக மாறுபாடு காரணமாக தான் அந்த மாதிரியான மழை பெய்தது. சுழற்சி வரும்போது தென் மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்தது. குறிப்பாக காயல்பட்டினம் ஒன்பது சென்டிமீட்டர், நேற்று திருப்பூர் மாவட்டத்தில் பரவலாக மழை. இப்படி தான் ஓரிரு இடங்களாக மழை என்பது தீவிரமாக பெய்து கொண்டிருக்கிறது. இன்றிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஐந்து தினங்களில் தமிழ்நாட்டின் நூறு சதவீத பகுதியில் மழை இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். முதல் நாள் தென் மாவட்டங்கள், இரண்டாவது நாள் வட மாவட்டங்கள், மூன்றாவது நாள் மத்திய மாவட்டங்கள், நான்காவது நாள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். இதில் குறிப்பிடத்தக்க உங்கள் பகுதி அதிர்ஷ்டமான பகுதினா தினசும் தினசரி மழை பெய்யும். அதனால் நீங்கள் வந்து எப்படி எதிர்த்துக்கலாம்னா, இப்போ தென் மாவட்டங்களில் கோயம்புத்தூர் தெ- தென் மாவட்டங்களில் மழை பெய்யுது, மே வெஸ்டர்ன் காட்ஸஸில் மழை பெய்யுது என்பது நீங்கள் டெல்டாவில் இருந்தீங்கன்னா சரி நம்ம நாளைக்கு எதிர்பார்ப்போம் அப்படின்னு போயிடணும். வட மாவட்டங்களில் இருக்கீங்கன்னா இப்போ டெல்டாவில் நல்ல மழை பெய்யுது அப்படின்னா உங்கள் பகுதியில் எதிர்பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு தென் மாவட்டங்கள் நல்ல மழை பெய்யுதுன்னா மத்திய மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வெஸ்டர்ன் காட்ஸஸ் பகுதியில் நல்ல ரெயின் இருக்கும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் பண்ணலாம். ஸோ இது ஓவரால் பொறுத்தவரையில் எக்ஸ்பர்ட் ஒன்லி, அதாவது ரெயின்ஃபால் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா ஒரு பகுதி பகுதியாக தான் பெய்யும். இது வந்து சர்க்குலேஷன் ரெயின்ஃபால், அதாவது காற்று சுழற்சினால் பெய்யக்கூடிய மழை. அப்போ காற்று எங்கே உள் நுழைகிறதோ அங்கே தான் நல்லா மழை பெய்யும். அதனால் இன்றிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஐந்து தினங்களுமே இப்படி தான் மழை இருக்கிறது. ஆனால் இன்றிலிருந்து அடுத்த ஐந்து தினங்களில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் அதிகமான மழையும் காணப்படுகிறது, பரவலாகவே பெய்யும். அதில் குறிப்பாக உங்கள் பகுதியிலும் பெய்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நான் அதை விரிவாக நான் அறிவிக்கிறேன். முக்கியமான வானிலை அறிக்கை நிலவரங்கள் இருக்கிறது, அதனால் கூர்ந்து கவனிங்கள். தற்போது இன்றிலிருந்து அடுத்த ஐந்து தினங்களுக்கு தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்களில் பரவலாக மழை இருக்கும் தினசரி.
வட மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், டெல்டா மாவட்டங்களில் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் சற்று குறைவு தான், ஆனாலும் பெய்யும். அக்டோபர் நான்காம் தேதியிலிருந்து நாளை மறுநாளிலிருந்து வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் நல்ல மழை இருக்கும். நீங்கள் எப்போ எதிர்பார்க்கணும்? டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் அக்டோபர் நான்கு. நம்மளுக்கு மழை எப்போ சொல்லியிருக்காங்கன்னா அக்டோபர் நான்காம் தேதி நல்ல மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. டெல்டா மாவட்டங்கள் அக்டோபர் நாலு, வட மாவட்டங்கள் அக்டோபர் நாலாம் தேதி மழை பெய்யும். மத்திய மாவட்டங்கள் மதுரை, சிவகங்கை, திருச்சி மற்றும் தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ஒசூர், தருமபுரி, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த மாதிரியான மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மழை பெய்யும். வட மாவட்டங்கள் டெல்டாவில் அக்டோபர் நான்கிலிருந்து தொடர்ச்சியாக ஆறு ஏழு தேதி வரைக்கும் நல்ல மழை இருக்கிறது. அதுக்கு பிறகு முக்கியமான வானிலை அறிக்கை இருக்குது, அதை பாருங்கள். இப்போ வந்து தென் மாவட்டங்களில் அக்டோபர் ஐந்தாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மீண்டும் நல்ல மழை என்பது நம்ம மத்திய மாவட்டங்கள் தென் மாவட்டங்களிலும் தினசரி மழை மதிய நேரத்தில் வரும். ஆனால் விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டத்துடைய கோவில்பட்டி, தென்காசி, சங்கரன் கோவில் உள்ளிட்ட பகுதியில் தினசரி மழை இருக்குது. ஆனால் அக்டோபர் நான்கிலிருந்து மழை சற்று தீவிரமாக பெய்யும் தென் மாவட்டங்கள். அக்டோபர் நான்கு ஐந்துலேருந்து மீண்டும் இந்த வட மாவட்டங்கள் டெல்டாவில் பெய்யும் போது தென் மாவட்டங்களையும் பெய்யும். ஆக அடுத்த இரண்டு தினங்களிலுமே இன்றைக்கும் கூட மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகளில் தான் மழைக்கான வாய்ப்புகளை தவிர்த்து பெரும்பாலான இடங்களில் இன்றைக்கும் மழை இல்லாமல் தான் இருக்கும். நாளைய தினம்தான் சற்று இதோட அதிகரித்து நாளை மறுநாள் அக்டோபர் நான்கு ஐந்து தேதிகளில் தான் வட மாவட்டங்கள் டெல்டாவிலையும் மழை பெய்யும். ஒரே நேரத்தில் தென் மாவட்டங்களிலும் மழை பெய்யும். ஆக அடுத்த மூன்று தினங்களில் மழை இருக்கிறது. ஆனால் ஒரு இரு நாட்கள் விட்டு விட்டு மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல மழை இருக்கிறது. ஸோ அக்டோபர் ஐந்திலிருந்து அக்டோபர் பத்து தேதி வரைக்குமே அநேக இடங்களிலுமே வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா எல்லா இடங்களிலுமே ஒரே நல்ல மழை பெய்யணும்னு. அதன் அடிப்படையில் ஒரு எழுபத்தெட்டு சதவீதத்திலிருந்து தொண்ணூற்றி மூணு சதவீதம் வரைக்கும் எல்லா இடங்களையும் மழை பெய்யக்கூடியது அக்டோபர் ஐந்திலிருந்து அக்டோபர் பத்து. இந்த தேதிகளில் தமிழ்நாடு எங்கும் பரவலாக மழை இருக்கும். குறிப்பாக தமிழ்நாட்டில் எழுபத்தைந்து சதவீத இடங்களில் மழை இருக்கும். அப்படி இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்க்குறது அன்னைக்கு சாத்தியம். அக்டோபர் ஐந்துலேருந்து அக்டோபர் பத்து வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறது சாத்தியம். அதுக்கு பிறகு ஒரு தீவிரமான மழை அக்டோபர் பத்துலேருந்து வருகிறது பாருங்கள். அந்த அக்டோபர் பத்துலேருந்து பதினாறு தேதிக்குள்ளே ஒரு தீவிரமான தமிழ்நாட்டில் மழை வருகிறது. இந்த அக்டோபரிலேயே இந்த ஒரு ஐந்தாறு தினங்கள் தான் மிக மிக தீவிரமான மழை நாட்களாக தமிழ்நாட்டிற்கு அமைய போகிறது. குறிப்பாக அக்டோபர் ஐந்து மற்றும் அக்டோபர் அதாவது அக்டோபர் பத்துலேருந்து அக்டோபர் பதினாறு வரைக்கும் நல்லா கவனிச்சுக்கோங்க. அக்டோபர் பத்துலேருந்து அக்டோபர் பதினாறு வரைக்கும் மிக மிக கனமழை இருக்கிறது. பெரும்பாலான இடங்களில் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், உள் தமிழக மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலுமே அக்டோபர் பத்துலேருந்து பதினாறு வரைக்கும் மிகச்சிறப்பான மழை இருக்கிறது. இதில் குறிப்பாக அக்டோபர் பத்து பதினொன்று தேதிகளில் வட மாவட்டங்களில் மிக தீவிரமான கனமழையும், டெல்டாவில் மிக தீவிரமான கனமழையும், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும், தென் மாவட்டங்கள் அக்டோபர் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதி வரையிலும் தொடர்ந்து அதிதீவிர கனமழையும் கனமழையும் இருந்து கொண்டே இருக்கும். இதனால தென் மாவட்டங்களில் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிப்படைவதற்கான வாய்ப்புகளும் அதிகப்படியான மழைகளும் குறிப்பிட்ட இந்த தேதிகளில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. ரெட் அலர்ட் எச்சரிக்கை இந்த அக்டோபர் பத்துலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் பதினாறுக்கு பிறகு அக்டோபர் பதினாறுலேருந்து இருபது வரைக்குமே மழை தொடர்ந்து தீவிரமான மழையாக நீடிக்கும். ஆனால் அக்டோபர் பதினாறு பத்துலேருந்து பதினாறு வரையிலும் பெய்த மழையை விட அக்டோபர் பதினாறுலேருந்து இருபது வரைக்கும் பெய்யக்கூடிய மழை சற்று குறைவு தான். ஆனால் அக்டோபர் பத்துலேருந்து பதினாறு தான் மிக தீவிரமான மழை. அந்த குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த ஏழு தினங்கள் மிக மிக அதிகப்படியான மழை. இந்த மாதத்திலே அந்த ஏழு தினங்கள் தான். அக்டோபர் பத்துலேருந்து பதினாறு மிக மிக அதிகப்படியான மழை. நம்மளுக்கு அக்டோபர் ஐந்துலேருந்தே மழை தொடங்குது. ஆனால் அந்த அக்டோபர் ஐந்தாம் தேதி பெய்யக்கூடிய மழையே கனமுதல் மிக கனமழை. ஆனால் அதை விட ஒரு படி மூன்று படி கூட வருதுன்னா அக்டோபர் பத்துலேருந்து பதினாறு தான். ஸோ அதுக்கு பிறகு அக்டோபர் பதினாறுலேருந்து மழை படிப்படியாக இறங்கி அக்டோபர் இருபதுலேருந்து முழுவதுமாக விடைபெற்று அக்டோபர் இருபதுலேருந்து நம்ம நீண்ட காலமாக சொல்லிட்டு வர மாதிரி அக்டோபர் இருபதுலேருந்து நவம்பர் ஐந்து வரையிலும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் மழைப்பொழிவின் தாக்கம் தீவிரம் குறைவாக தான் இருக்கும். அது காரணம் என்னென்னா, யாருமே சொல்லாத போது நம்ம தனித்து சொன்னோம். எம்ஜிஓ வந்து நம்மளுக்கு நாளை இன்னும் அக்டோபர் ஐந்தாம் தேதி வந்து அக்டோபர் பதினைந்தாம் தேதியோட எம்ஜிஓ பின்வாங்கி விடுகிறது. அப்படி இருக்கிறதுனால அக்டோபர் பதினைந்து வரைக்கும் மிக தீவிரமான கனமழை பெய்தாலும் அக்டோபர் பதினைந்துக்கு பிறகு பெய்யக்கூடிய மழை சாதாரண மழையாக அக்டோபர் இருபது வரையிலும் நீடித்து அக்டோபர் இருபதுக்கு பிறகு முழுவதுமாக எம்ஜிஓ இல்லாத காரணத்தினால மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கடல் சார்ந்த தன்மைகள் இல்லாத காரணத்தினால மழை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றத ஒரு மாத காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அக்டோபர் இருபதுலேருந்து நவம்பர் ஐந்து வரையிலும் தமிழ்நாட்டில் மழை இருக்காது. மீண்டும் நவம்பர் ஐந்துக்கு பிறகு தென் மாவட்டங்களில் மழை அதிகரிக்கும். நவம்பர் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதியிலிருந்து மீண்டும் தென் மாவட்டங்கள் மழை அதிகரித்து அப்படியே படிப்படியாக வட மாவட்டங்கள், வட உள் மாவட்ட பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் என படிப்படியாக அதிகரிக்கும். அதிலிருந்து நவம்பர் பத்து, பதினொன்று, பன்னெண்டு தேதி, பதிமூணு தேதியிலிருந்து சிஸ்டம் வந்து நம்ம வங்கக்கடலை ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மளுக்கு இந்த எம்ஜிஓ வந்து அக்டோபர் பத்துலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் மிக தீவிரமான கனமழை கொடுத்து அக்டோபர் பதினாறுலேருந்து இருபது வரைக்கும் நல்ல மழை கொடுத்து அதுக்கு பிறகு அந்த அக்டோபர் இருபதுலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் சற்று பரவலாக மழை கொடுத்து பிறகு இருபத்தி நான்குலேருந்து தொடர்ச்சியாக ஒரு இடைவெளியை கொடுக்கும். ஆனாலும் அந்த இடைவெளி காலகட்டத்திலும் ஒரு இடங்களில் மழை இருக்கும். அந்த இடைவெளி வந்து எதுக்குன்னா அந்த எம்ஜிஓ முழுவதுமாக வலுவிழக்கிறது. வலுவிழந்து மீண்டும் வலு பெறுவதற்கு அக்டோபர் நவம்பர் மற்றும் ஐந்தாம் நவம்பர் ஐந்தாம் தேதி ஆகிறது. ஸோ அந்த வலுவான எம்ஜிஓ வர்றதுக்கு மீண்டும் நவம்பர் ஐந்தாம் தேதிக்கு மேலே ஆகின்ற காரணத்தினால நம்மளுக்கு சிஸ்டமும் நவம்பர் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிக்கு பிறகு தான், ஏழு எட்டுக்கு பிறகு தான் வரும். அந்த ஏழு எட்டு தேதியிலேருந்து தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களும் நல்ல மழையும் அரபிக்கடலை ஒட்டிய பகுதிகளில் ஒரு சுழற்சியும் நம்மளுக்கு நவம்பரில் அமைவதற்கான வாய்ப்புகள் காணப்படுது. ஆகவே நல்ல மழைகள் இருக்கிறது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நவம்பரிலும் தென் மாவட்டங்கள் நல்ல மழை தான் இருக்குது, டிசம்பரிலும் தென் மாவட்டங்கள் நல்ல மழை தான் இருக்குது. வட மாவட்டங்கள் ஓவரால் தமிழ்நாடு முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் நவம்பர் டிசம்பர் நல்ல மழை இருக்கிறது. அக்டோபரில் இப்படி தான் மழை பெய்யும். அக்டோபர் பத்துலேருந்து பதினாறு மிக தீவிரமான மழை. இதுலேயே அக்டோபருக்கான கிடைக்க வேண்டிய சராசரி மழையை விட தென் மாவட்டங்கள் கூடுதலாகவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. ஆகவே அக்டோபர் மாதத்தில் கிடைக்க வேண்டிய மழையில் தென் மாவட்டங்கள் இயல்பை விட கூடுதலாகவும் வட மாவட்டங்கள் இயல்பை விட சற்று குறைவாகவும் வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுது. ஆகவே தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். ஏதேனும் மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக அறிவிக்கிறோம். இந்த வானிலை அறிக்கை உங்களுக்கு இன்னொரு முறை வேணால் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புரியும். சொல்லக்கூடிய தகவல்கள் தகவல்களை ஏற்று விவசாய பணிகளை மேற்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.